ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், Mahanadi யில் இன்றைக்கி என்ன ஹைலைட் பார்க்கலாமா? நம்ம குமரன் வந்து அப்படியே மாஸ் ஹீரோவாக வந்து அப்படியே கடைக்கு வந்து கை ஃபுல்லாக பேகை வச்சுன்னு நடந்து வர டைமில், அக்கா அங்கே பாருக்கா மாமா எப்படி வராரு, என்னடி இது மாமா இந்த மாதிரி வராரு ஹீரோ மாதிரி என்னும் போது, என்ன காவேரி மாமா எப்படி இருக்கிறன்னும் போது, என்னங்க என்ன இந்த ட்ரெஸ் எல்லாம் போது, ஆமாம் எல்லாம் வந்து ஹீரோவாக நடிக்கிறதுக்கு வந்து இந்த மாதிரி காஸ்டியூம் போட்டு தான் நடிக்கணும், உங்ககிட்ட தான் ட்ரெஸ்ஸே இல்லை காசே இல்லை, நீங்கள் எங்கே போய் வாங்குனீங்கன்னும் போது இங்கே வந்து காவேரி வந்து அவங்க மாமாவை பார்த்து கண்ணடிக்கும் அப்படி இப்படின்னு வந்து, இல்லை இல்லை என் ஷூட்டிங்லேயே வந்து கொடுத்துட்டாங்க, ட்ரெஸ் எல்லாம் வாங்கி கொடுத்துட்டாங்க, ஏன்னா விஜய் வாங்கி கொடுத்தாருன்னு தெரிஞ்சிச்சுன்னா நம்ம கங்கா வந்து அப்படியே கோவத்தில் வந்து பொங்கி எழும், அதால் வந்து பண்ணிடுவாங்க. அப்படியா நம்ம சரி, என்னங்க இவ்வளோ ட்ரெஸ்ஸு எந்த எந்த கடைன்னு சொல்லுங்கள், நீங்களும் நானும் போய் அங்கேயே எடுத்துன்னு வரலாம் போது, சரி சரிக்கா மாமா ஹீரோ மாதிரி இருக்கிறாருக்கா அன்னும் போது, ஏ போடி சும்மா என்கிட்ட கிண்டல்லாம் பண்ணாத அன்னும் போது, என்ன காவேரி நான் நிஜமான ஹீரோ தானே, என்னென்னா ஹீரோ மாதிரி இருக்கிறேன்னு சொல்கிறேன். இல்லை மாமா நீங்கள் சூப்பரான ஹீரோ மாமா, நீங்கள் நடிக்கிற படம்லாம் சூப்பராக ஆகும்ன்ட்டு.